ஏஎல்பி aanmeegam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க இருக்கிறது பணத்தை வந்து எப்படி சேமிப்பது. அதாவது வீட்டில் வந்து நிறைய விரயங்கள் தான் ஏற்படுது, எங்கள் வீட்டில் பணம் வந்து தங்கவே மாட்டேங்குது, அல்லது லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும்னு ஆசை, ஸோ ஆனால் வந்து வருமானம் வந்து ரொம்ப கம்மியாக வருது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உதவி செய்யும். எல்லாருக்கும் வந்து பணம் ஒரே நாளில் வந்து லட்ச லட்சமாக கொட்டாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து நீங்கள் வச்சிங்கன்னா தான் வந்து பணம் வந்து உங்கள் கையில் தங்கவே முதல்ல ஆரம்பிக்கும். இப்போ இருக்கிற காலத்தில் பார்த்தோன்னா ஏடிஎம்மில் ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷனாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் கையில் வந்து பணம், அதாவது பணப்புழக்கம் வந்து ரொம்ப குறைவாக தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ இதுதான் மிகப்பெரிய தவறு. ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வந்து செய்யலாம், செய்யக்கூடாதுன்னு சொல்லலை. ஸோ என்ன செய்கிறீங்கன்னா பணம், அதாவது வருமானம் வந்ததும் சேலரி மாதம் மாதம் வரும் இல்லையா, அல்லது வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா மாதம் குறிப்பிட்ட நாள் தேதியை வந்து குறித்து வச்சுக்கோங்க. அந்த நாளில் வந்து ஒரு ஆயிரமோ அல்லது மூணாயிரமோ எடுத்து சேமிக்க தொடங்குங்க. அதுவும் வந்து எந்த இடத்துலையாவது, அதாவது பீரோவில், பர்ஸில் போடுறது பணத்தை, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பணப்பெட்டியில் மட்டும்தான் வந்து பணத்தை வந்து சேமிக்கணும். ஸோ அந்த பணப்பெட்டி எப்படி இருக்கணும், எதை எதால் செஞ்சதாக இருக்கணும், அதே போல் அந்த பணப்பெட்டிக்குள்ளே வேறு என்னென்ன வைக்கணும், ஸோ அந்த ரகசியத்தை தான் இந்த வீடியோ பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தோன்னா இந்த பணப்பெட்டி வந்து மரத்தினால் செய்யப்பட்ட ஒரு பெட்டியாக தான் இருக்கணும். ஸோ கடையில் வந்து உடன் மணி சேவிங் பாக்ஸுன்னு ஆன்லைனில் டைப் பண்ணிங்கனாலும் வரும். அதே போல் கடைகளில் வந்து பணம் வந்து சேமிக்கிறதுக்கு ஒரு சின்ன உடன் பாக்ஸ் கொடுங்க அப்படின்னா சதுர வடிவில் அழகாக எடுத்து கொடுப்பாங்க மூடியோட. ஸோ அந்த டப்பாவை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வாங்க. வாங்கிட்டு வந்து எங் என்ன அடுத்து செய்யணும்னா அந்த பணப்பெட்டியை திறந்ததும் ஒரு பச்சை நிற துணியை வந்து அதுக்குள்ளே விரித்து வைங்க. அந்த சைஸுக்கு ஏற்ப விரித்து வைங்க. அது அடுத்து வந்து என்ன செய்யணும்னா அந்த டப்பாவுக்கு மேலேயே வந்து மஞ்சளில் வந்து ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்கள் கையால் வரையணும். அடுத்து அந்த பணப்பெட்டிக்குள்ளே வந்து என்ன செய்யணும்னா அந்த பச்சை துணி வந்து விரிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த துணி மேலேயே வந்து பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் நுணுக்கி போடுங்க. அடுத்து ஜவ்வாது ஒரு சிட்டிகை போடணும், மஞ்சள் குங்குமமும் ஒரு சிட்டிகை போடணும், ரெண்டு ஏலக்காய் போடணும், அடுத்து ரெண்டு கிராம்பு போடணும். அடுத்து பார்த்தோன்னா சோழி, சோழி பிரசன்னம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, சோழி வந்து பார்க்குறது. ஸோ சோழி வந்து கிடச்சதுன்னா அது ரெண்டு போடணும். தாமரை விதை வந்து இரண்டு, கோமதி சக்கரம் கேள்விப்பட்டிருப்பீங்க அது ரெண்டு, ஒற்றைக்கண் தேங்காய் ஒரே ஒன்று. அது எப்படிங்க ஒற்றைக்கண் தேங்காய் எப்படிங்க அதுக்குள்ளே போடுறது அப்படின்னு கேட்குறீங்களா?
சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒற்றை கண் தேங்காய் வந்து ஒன்று தாராளமாக அந்த பெட்டிக்குள்ளே பத்தும். ஸோ அதை வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தோன்னா சிவப்பு குன்றின் மணி அப்படின்னு இந்த நாட்டு மருந்து கடையிலலாம் கேட்டிங்கன்னா கூட கிடைக்கும். அது ஒரு ஐந்து. அடுத்து வெட்டி வேர் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அதுக்குன்னு அள்ளிட்டு வராதிங்க கொத்தா. ஸோ அடுத்து பார்த்தோன்னா அஷ்டலட்சுமியோட நாணயம் கிடைச்சா வந்து வைக்கலாம், இல்லைன்னா தப்பு கிடையாது. அடுத்து பார்த்தோன்னா அந்த அஷ்டலட்சுமி நாணயம் இல்லாதவங்க எட்டு ஐந்து ரூபாய் நாணயங்களை அதுக்கு பதிலாக வந்து போட்டு வைக்கலாம். ஸோ என்னடா திடீர்னு அஷ்டலட்சுமி நாணயம் சொல்கிறேன்னு பயந்துட வேண்டாம். அதற்கு பதிலாக எட்டு ஐந்து ரூபாய் நாணயத்தை போடலாம். அடுத்து குலதெய்வத்தை முதல்ல மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அடுத்தது மகாலட்சுமி தாயாரை நினச்சி நூற்றி ஒரு ரூபாய் எடுத்து அந்த பணப்பெட்டிக்குள்ளே முதல்ல வைங்க. அடுத்தது இந்த பரிகாரம், அதாவது பணப்பெட்டி வந்து வாங்கி பச்சை துணி வி பச்சை துணி வந்து விரித்து அதற்கு மேலே வைக்கக்கூடிய பொருட்கள் நூற்றி ஒரு ரூபாய், இதையெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு தான் செய்யணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு பலன் வந்து கிடைக்கும். சரி, ஒட்டுமொத்த அதாவது எதற்காக அந்த பொருட்களை உள்ளே போட சொன்னேன் பணப்பெட்டிக்குள்ளே அப்படிங்கிறத யோசிப்பீங்க. அந்த பொருட்கள் எல்லாத்துக்குமே பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. ஸோ நேர்மறை ஆற்றலை வந்து அந்த பொருட்களை அதிகரித்து என்ன செய்யணும்னா, நீங்கள் அந்த ப அந்த பெட்டிக்குள்ளே பணம் வைக்க வைக்க அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்திங்கிறது அந்த பெட்டிக்குள்ளே இருக்க பொருட்களுக்கு உண்டாகும். ஸோ பெ பணப்பெட்டிக்குள்ளே அடிக்கடி வந்து உங்களால் பணம் சேமிக்கவும் முடியும். ப கண்டிப்பாக இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா வீட்டில் வந்து பண கஷ்டமே ஏற்படாது. ரொம்பவே சுபிக்ஷமான ஒரு வீடாக உங்களுக்கே மாறும். பணம் விஷயத்தில் நிறையா மாற்றங்கள் உண்டாகும், பொருளாதாரமும் முன்னேற்றம் அடையும். ஸோ இந்த பணப்பெட்டிக்குள்ளே வைத்த பொருட்களை எப்பப்போலாம் மாற்றணும் அப்படிங்கிற டவுட் எழும்பும். ஸோ வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ஏலக்காய், கிராம்பு இதை மட்டும் கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சுருங்க. அடுத்து இந்த பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் வாசம் நீங்கிட்டால் நீங்கள் மறுபடியும் வந்து அந்த பொருட்களை வந்து புதுசாக வந்து சேர்த்து கொள்ளலாம் பொட்டிக்குள்ளே. மற்ற பொருள் எல்லாமே அப்படியே உங்கள் பணப்பெட்டிக்குள்ளேயே இருக்கட்டும், ஒன்றுமே ஆகாது. நிச்சயம் பணப்பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். இதை ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்கள். ஸோ மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.